ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மெயினான ஏரியாவில் 1 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கிணத்துக்கடவுலேருந்து 1 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1.5 சென்டில் அமைஞ்ச வீடுங்க. இந்த வீட்டிலேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, மெயின் ரோடு இது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுக்கு ரீச் ஆகிடலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் DTCP approved சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. சைட் ரோடும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு தாங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறோம். டோர் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா மரம் கொண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா உட்டு தான் போட்டிருக்காங்க. உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு ஹாலுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற சைஸில் ஒரு கிச்சனுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க பாத்திரம் கழுவுறதுக்கு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. மேலே ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா உள்ளேயே டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு பக்கத்தாலேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சமையல் ரூமுங்க. With attach toilet bathroom facility எல்லாமே வந்துடுதுங்க. நீட்டாக பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க, வாட்டர் டேங்க்கு. அதுலேருந்து தண்ணி எல்லா பக்கம் சப்ளை ஆகிடுதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
இந்த வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு ரயில்வே ஸ்டேஷன் அரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1.5 சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.